Hi Mottaparatta friends, வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பராசக்தி, சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த பராசக்தி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அவங்களே லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அப்போ தான் நிறைய வீடியோஸ் போட முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் சின்ன படம்லாம் போட மாட்டீங்கன்னு. இதெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் சின்ன படமும் போட முடியும். அதுக்காக தான் அது சொல்கிறது. சரி, ஓகே, படத்துக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது பீரியடில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க கதைப்படி. அதுலேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாணவர் அமைப்பு மாணவர் அமைப்பு சேர்ந்த ஒரு லீடர் தான் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு அந்த டைமில் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மாணவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது வந்து இந்திய எதிர்ப்பு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், இந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில எஜுகேஷன் நம்ம கற்றுக்கணும், ஒரு நீட்டு நீட்டு எக்ஸாம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போயே கொஞ்சம் கம்மி தான். அப்போ அந்த காலத்தில் எப்படி இருக்கும் பார்த்துங்க, சுதந்திரம் வாங்கி ஒரு பத்து வருஷத்துலாம் இருந்தால் அது அதனால் வந்து அந்த அளவுக்கு இல்லை சொல்லிட்டு மாணவர்கள்லாம் வந்து ஹிந்தின்ற ஒரு லாங்குவேஜ் எங்களுக்கு தேவையில்ல, தமிழே போதுமானது, ப்ளஸ் கூட இங்கிலீஷே நாங்கள் இப்போ தான் தத்துக்கா புத்தகம் கற்றுக்குறோம் ஸோ அப்படின்ற ஒரு போராட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் என்னென்னா அவருடைய தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அது அதர்வா நடிச்சிருக்காரு. அவரும் ஒரு இந்தி எதிர்ப்பு போராளி தான். ஸோ இப்படி தான் கதை நகருது, அவ்வளோதான். இதில் பெருசாக வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இது உண்மையாக நடந்த ஒரு ஸ்டோரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் காலகட்டத்தில் இது உண்மையாக நடந்த ஒரு போராட்டம். இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா மற்றும் என்ன சொல்கிறது, கர்நாடகா, ஆந்திரா, வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா மற்றும் பஞ்சாப், இந்த மாதிரி ஹிந்தி பேசாத பல மாநிலங்களில் நடந்த ஒரு அந்த காலகட்டத்தில் முக்கிய போராட்டம் தான் இது. அதை ஒரிஜினல் ஸ்டோரியை பேஸ் பண்ணி சினிமாவாக எடுத்திருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து screen play and direction. So அதில் போயிட்டாலே என்னன்னு நம்ம வந்துட போகுது. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி எடுக்கிறாங்க அப்படின்னா ஃபுல்லாக அதையே எடுக்கிறாங்க அப்படின்னு வந்தால் ஒரு அந்த எப்படி சொல்கிறது, ஒரு ராவாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு காமெடி வராது பெருசாக, அதில் வந்து காதல் காட்சிகளும் வராது. ஸோ இந்த மாதிரி எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. இவங்க வந்து சினிமாட்டிக்கை கலந்து அடிக்கிறோன்னு சொல்லிட்டு, அதாவது ரியலாக பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு அடிக்கவும் இல்லை, சினிமாட்டிக்கை கலந்து சினிமாட்டிக்காக அடித்தாங்களோ அதையும் இல்லை, நடுவில் இப்போ வந்து ஒரு ரூட்டில் போயிட்டாங்க அதுதான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இந்த படத்து மேலே எனக்கு வந்து பெரிய ஒரு நம்பிக்கை என்னென்னா வந்து சுதா கொங்கரா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டைரக்ஷன் மேக்கிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு மணிரத்னம் சார், ஒரு பாலா சார்லாம் எந்த மாதிரி எடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கும். லைக் சொல்லப்போனால் பாரதி ராஜா சார்லாம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய மேக்கிங் வந்து சூப்பராக இருக்கும். எ- எந்த ஒரு படம்னாலும் நீங்கள் பாருங்களேன், சூரரை போட்டுலாம் எடுத்துங்க. நான் இப்போ கூட டிவியில் போட்டாலும் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன் அந்த படம்லாம். ஸோ அந்த மாதிரி மேக்கிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த கோட்டை விட்டாங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா இதில் வந்து இவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. இதில் இது இவங்களுக்கு வந்து நிறைய இட இடையூறு இருந்ததா என்னன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது டு அறுபத்தஞ்சு இந்த ஆறு வருஷம் வந்து மத்தியிலையும் மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்டு. உண்மையிலேயே சொல்கிறேன், இது வந்து ஒரு திமுக ப்ரொடியூசர் தான், இது டிஎம்கே பேஸ்டு ப்ரொடியூசரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸை கிழிச்சு தொங்க விட்டாங்கன்னு சொல்ல முடியும் இந்த படத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து இவர் என்ன நினைக்கிறேன், திருச்சி வேலுசாமின்னு நினைக்கிறேன், ஒரு காங்கிரஸ் லீடர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காரு இந்த படத்தை பற்றி. எப்படி நீங்கள் சொல்லலாம் இந்த மாதிரி காங்கிரஸ் தான் வந்து இந்தியை வந்து திணிச்சுது, இல்லை காங்கிரஸ் தான் இவ்வளோ பண்ணிச்சு சொல்லிட்டு. ஏன்னா இந்த படத்தில் வில்லனே வந்து காங்கிரஸ் தான். ஆக்சுவலாக ஜெயம் ரவி சொல்லுவாங்க, ஜெயம் ரவி கிடையாது, காங்கிரஸ் தான் இந்த படத்தில் வில்லனுன்ற மாதிரி பயங்கரமாக கொடூரமாக பண்ணியிருக்காங்க தான் என்னால் சொல்ல முடியும். அது எந்த அளவுக்கு இவங்க டிஎம்கே ப்ரொடியூசர் இந்த கதையை கேட்டாங்களா, இல்லை இப்படி தான் எடுங்க அப்படின்னு அவங்களே எடுக்க சொன்னாங்களான்னு தெரியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அவங்க கூட்டணி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் ஆல்ரெடி இப்போ வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எனக்கு வேணும்னு கேட்டுருக்க டைமில் இப்படி ஒரு படம் வர, இது அவங்களுடைய கூட்டணி எந்த அளவுக்கு போகும்ன்றது உங்களுடைய யூகத்திலேயே விட்டுறேன். ஸோ அப்படியெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த அந்த டைமில் போராட்ட டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரே விடுறாங்க நிறைய ஸ்டூடெண்ட்டு, எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்டு தான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேர் சொல்கிறாங்க, ஆனால் பன்னெண்டுக்கு மேற்பட்டவங்க தான் வந்து அந்த டைமில் இறந்தது. ஸோ இதில் வந்து இவர் பார்த்துருப்பீங்க, தாளமுத்து நடராசன் மற்றும் அரங்கநாதன், அப்புறம் இவர் ராஜேந்திரன், அப்புறம் ரெண்டு முத்து வருவாங்க. இந்த மாதிரி நிறைய அதான் பன்னெண்டு பேர் இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மொழிப்போர் தியாகிகள் சொல்லிட்டு I think AIADMK இவங்க மாணவர் அணி வந்து இந்த ஒரு மீட்டிங்கை நடத்துவாங்க, மொழிப்போர் தியாகிகள் தினம் சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம வருஷம் வருஷம் பார்க்கலாம். ஸோ அந்த இதுதான் இந்த அந்த இன்சிடென்ட் தான் இது, இந்த இந்த கதையோட கரு. சரிங்களா? இதில் வந்து திரைக்கதையில் எந்த அளவுக்குலாம் சொதப்பிருக்காங்க அப்படின்றது வந்து இப்போ லைன் லைனாக தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் அண்ணா, பேரறிஞர் அண்ணா வந்து இந்த படத்தில் வரவே வேண்டியது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்களாவே வந்து ஒரு மூணு இடத்துல அவர் வர மாதிரி வச்சுருக்காங்க. இன்னொன்று மிஸ்டர் கருணா அவரையும் வர வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் அவரெல்லாம் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. ஆனால் வர வச்சு ஒரு வடிவேலுக்கு வேஷம் போட்ட மாதிரி தான் அவர் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னு தெரியல, சொதப்பி வச்சிருக்காங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து கருணாநிதி ஒரு நல்ல லீடர், அவர் திரு கருணாநிதி அவர்கள், சரிங்களா, மறந்து மறந்துட்டாரு. அவர் ஒரு நல்ல லீடர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்மியான ஒரு கேரக்டர் மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும் உண்மையிலேயே சொல்ல போனால். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த போராட்டத்தோட எண்டு என்ன ஆகுதுன்றது தான் வந்து கிளைமேக்ஸ். அதை வந்து படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங்கில் வரும் சொல்லணும் அப்படின்னா வந்து ஜெயம் ரவியை தான் மெயினாக சொல்ல வேண்டியது. ஏன்னா காலம் காலமாக அவர் ஒரு இருபது வருஷம் மேலே வந்து நம்ம வந்து ஹீரோவை பார்த்துட்டோம். சடனாக வந்து அவர் வில்லனா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏற்றுக்க முடியல ஏற்றுக்க முடியல வந்து அவரை பார்க்க முடியல, வில்லனா வந்து ஒத்துக்க முடியல. அந்த அவர் வில்லத்தனம் பண்ணுறதே வந்து சே அவர் பண்ண மாட்டாருன்ற மாதிரி தான் இருக்கும். அது ஏன் அவர் கொடுத்தாங்க, இல்லை அவர் அதை ஏன் சூஸ் பண்ணாருன்னு தான் எனக்கே கேள்வியாக இருக்குது. சொல்லப்போனால் இந்த இடத்துல வந்து எஸ் ஜே சூர்யா பண்ணியிருந்தாருன்னா வேற லெவலில் இருந்திருக்கும்.
அவ்வளோ கரெக்டாக பொருத்தமாக இருந்திருக்கும். அப்படி இல்லையா பெஸ்ட் என்ன பண்ணுறதுலாம் இவங்க வந்து யாராவது வழக்கமாக ஒரு நார்த் வில்லனை போடுவாங்க பார்த்தீங்களா, ஹிந்தி வில்லன், அந்த மாதிரி யாராவது ஒருத்தரையா போட்டு விட்டுருக்கலாம். அது பண்ணாம விட்டாங்க. ஸோ அது ஒரு நெகட்டிவ் தான் சொல்ல முடியும் இந்த படத்துக்கு. அது ஜெயம் ரவி அவரோட கரியருக்கும் நெகட்டிவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஹீரோ எப்படி நடிப்பாருன்னு தெரியல. அது ஓகே உங்கள் பார்வைக்கு. அடுத்து வந்து பீரியட் படம் அப்படின்னா வந்து மெயினாக பெரிய ஒரு முதுகெலும்பே வந்து ஆர்ட் டைரக்ஷன் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்தை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். இதில் வந்து கொஞ்சம் சொதப்பிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்தா ட்ரெயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய நம்ம சிவாஜி சார் எம்ஜிஆர் சார் படத்துலலாம் வந்து ட்ரெயின் அவுட்லுக் காட்டுவாங்க, எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த படத்தில் காட்டுற ட்ரெயின்லாம் வந்து ஃபாரின் ட்ரெயின் மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப அப்படியே கலர்ஃபுல்லாக ரொம்ப ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அது தெரியல எந்த அளவுக்கு சொல்லிட்டு. அது மாதிரி நிறைய அந்த செட்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சொல்கிற அளவுக்கு இல்லை தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் ஹாலிவுட் படத்தெல்லாம் கம்பேர் பண்ண மாட்டோம். நம்ம படங்கள்லேயும் சிறைச்சாலை படம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட் படம் வந்து அப்படியே நம்ம ரியலாக அந்த பிஃபோர் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் போன மாதிரியே இருக்கும். ஓ, இப்படி தான் இருந்திருக்குமோ, இது இப்படி மாதிரி நம்ம லைவ்ல பார்க்கல, பார்க்காம ஒரு உலகத்துக்கு போன மாதிரி அவ்வளோ பழைய பழைய பொருளெல்லாம் அப்படி சூப்பராக காட்டியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து ஆர்ட் டைரக்ஷன் வந்து சொதப்பிருக்காங்க தான் எல்லாம் சொல்லுவேன், ஆவரேஜ் தான். அடுத்து மியூசிக், ஜிவி பிரகாஷ் அவரோட நூறாவது படம் இது. நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அகலிக்கு வந்து சொல்ல சொல்லியிருந்தேன், ஐயோ இவர் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு, கொஞ்சம் பயமாகவே இருக்குது அப்படின்னு. ஆனால் குட் பேட் அகலி நல்லா பண்ணிட்டாரு. இதில் சொதப்பிட்டா தான் சொல்ல முடியும். ஏன்னா எந்த பாட்டும் மைண்டில் நிற்கல, எந்த ஒரு பேக்ரவுண்ட் பிஜிஎம்மும் பெருசாக நிற்கல. ஏன்னா வந்து ஜிவி பிரகாஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎம்க்கு வந்து ரொம்ப பேர் போனவர், யுவன் மாதிரி செம்மையாக இருக்கும் அவரோட பிஜிஎம்லாம். ஏன்னா வந்து எதுவுமே மைண்டில் நிற்கல தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து பிஜிஎம்லாம் அப்படி நிற்கணும், அது இல்லை. ஸோ மியூசிக் ஆவரேஜ் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நம்ம தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இண்டிபெண்டன்ஸ் வாங்கிட்டோம், வெள்ளக்காரன் போயிட்டோம், நம்ம வந்து ஃபுல்லாக சுதந்திரம் காற்று சுவாசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அப்படியெல்லாம் கிடையாது. வெள்ளக்காரன் போனாலும் வந்து அதே வந்து அடிமைத்தனத்தில் நம்ம மக்கள்லாம் அப்படி வாழ்ந்தாங்கன்றது வந்து நிறைய இன்சிடென்ட்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம் மட்டும் இல்லாமல் ஒடுக்குமுறைகள் எந்த அளவுக்கு இருந்து சொல்ல பார்த்தீங்கன்னா கீழவெண்மணி படுகொலை, மற்றும் வந்து மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் படுகொலை, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புளியங்குளம் படுகொலைகள், அப்புறம் வந்து வாச்சாத்தி கிராமம் இது என்ன சொல்றது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா வந்து வெள்ளைக்காரன் தான் போனாலும் தவிர அந்த மாதிரியான வந்து அடக்குமுறையான வந்து சில தலைவர் வந்திருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தலைவர்கள் நல்லவங்களா இருந்தாலும் அதிகாரிகள் சில பேர் வந்து அடக்குமுறையான வந்திருக்காங்க. ஏன்னா வந்து அப்போலாம் வந்து கம்யூனிகேஷன் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீடியா கூட அந்த அளவுக்கு வந்து வசதி கிடையாது. ஏன்னா வெறும் அரசாங்க டிவி, அரசாங்க ரேடியோ தான். வெளியில செய்திகள் வந்து பெருசாக வராது, நியூஸ் பேப்பர் தான் மறுநாள் வரும். அதையும் வந்து இவங்க நினச்சா அதையும் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் போது ஸோ ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பீரியட் தான். அதே மாதிரி இது இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. இது இதை வந்து இவங்க கண் முன்னாடி அதை பெருசாக ஒரு உணர்ச்சி பூர்வமாக காட்டியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தவறிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். சுதா கொங்கரா அவ்வளோ ஒரு இதே நிற்கல, மைண்டில் வந்து பெரிய இம்பாக்ட் எல்லாம் வரல. சில படம்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும் நமக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த அளவுக்கு இல்லை தான் நான் சொல்ல முடியும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த வர ஹீரோயின் வந்து ஒரு காரியம் ஒன்று பண்ணுவாங்க. இதே ஒன்று வந்து செஞ்சு நான் வந்து ரேடியோ இதை மாதிரி இப்படி பேச போகிறேன்ட்டு அது வந்து அந்த படத்துக்கு பெரிய இம்பாக்டாக ஏதோ ஒன்று வரப்போகுதுன்னு நினச்சேன். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரமுகி படத்தில் பாம்பு ஏன் வந்ததுன்ற மாதிரி தான் அவங்க பண்ணது. ஸோ சொல்லப்போனால் ஹீரோயின்லாம் தேவையில்லை அந்த படத்துக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. என்னன்னா ஒரு கால் மணி நேரம் தூக்கம் வந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே அவர்கள் படத்துக்கு வந்து உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், நிறைய வந்து கேர்ள்ஸ் க்ரௌடு, அவங்களெல்லாம் வந்து இவர் ஏமாத்திட்டார் தான் சொல்ல முடியும். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க விரும்ப மாட்டாங்க, ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்க பசங்க கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக ஃபேமிலி போக மாட்டாங்க. அப்படின்னாலே வந்து படம் அவுட்டுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியல, காலி தேட்டர்களே வச்சு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வந்து தான் சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். I think mister Inban Udhayanidhi அவர் ப்ரொடக்ஷனில் ரெண்டாவது படம். ஏற்கனவே இட்லி கடையை ஊற்றி மூட்டாங்க, இதையும் ஊற்றி மூட்டுவாங்க தான் நினைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி பெருசாக சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் வேறு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.